Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 17/2/2025 திங்கட்கிழமை, மாசி மாதம் 5ஆம் நாள், பஞ்சமி திதி நாளை அதிகாலை 4:54 வரை. சித்திரை நட்சத்திரம் இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளிலும் அல்லது சொந்த வாழ்க்கை அமைப்புகளிலும் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய செயலை செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய சிறப்பான நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு செலவுகள் இருந்தாலும் அதுக்கேற்ற வரவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சுப செலவுகள்னு சொல்லப்படக்கூடிய 12ஆம் இடத்துல சுக்கிரன் வலுவாக இருக்கிறார். 7ஆம் அதிபதி இன்றைக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது. கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கும். அதனால ஒரு செலவுகள், ஒரு மனைவி விரும்பி கேட்ட ஒரு பட்டு புடவை, தங்க நகை போன்ற அமைப்புகளை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு மேஷராசி கணவர்கள் ஒரு நிலையில உயர்ந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 12ஆம் இடம் இன்றைக்கு கூடுதல் சுபத்துவத்தில் இருக்கிறனால கிழக்கு திசையிலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்பு. ஒரு நிலையில சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு செல்ல வேண்டும், அங்கே போய் படிக்கணும், அங்கே வந்து வேலை செய்யணும், அங்கேயே செட்டில் ஆகணும் என்கின்ற ஒரு முயற்சிகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்குமே பாஸ்போர்ட்டு, விசா அல்லது அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கேயே சிட்டிசன்ஷிப்பு, வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாறுதல்கள் போன்ற எல்லாம் நிறைவாக 12ஆம் இடம் கூடுதல் சுபத்துவத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் இன்றைக்கு லாபஸ்தானத்துல வலுவாக இருக்கிறார். அவரே 6ஆம் அதிபதியாகவும் இருக்கிறார். அடுத்தவர்கிட்ட இருந்து காசு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதிரி கூட இன்றைக்கு சாதகமான பலன்களை செய்யக்கூடிய நண்பராக வரக்கூடிய தன்மை. பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் கடந்த காலங்களில் பணத்தை தொலைச்சவங்க அல்லது ரொம்ப நாளாக வந்து ஒரு ஏமாறுற விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டாங்க, ஒரு 10 ரூபா கொடுங்க 100 ரூபாய் ஆக்கி காட்டுறேன், இந்த மாதிரியான விஷயங்கள், அல்லது அதிக வட்டி தருகிறேன், ஒரு நாளைக்கு இப்படி கொடுத்தீங்கன்னா இன்னொரு நாளைக்கு அப்படி தரணும், இந்த மாதிரியான ஸ்கீம் விஷயங்களில் போய் மாட்டிக்கிட்டு நான் பணத்தை விட்டுட்டேங்க, திரும்ப வாங்குறதுக்குள்ள உன்னப்படி என்ன புடின்னு இருக்கு. இந்த மாதிரி பணம் இழந்தவர்கள் எல்லாருக்குமே பண வரவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சொல்ல முடியும். அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல எதில் வெற்றி கிடைக்கல, யாரை வெற்றி அடைய முடியல, எங்கே ஜெயிக்கலை, அல்லது கோர்ட்டு கேஸு போன்ற அமைப்புகள் இது என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு, ஒரு பதவி உயர்வு கிடைக்கல, ஒரு பரீட்சை எழுதிக்கிட்டே இருக்கிறேன், அதில் தேற மாட்டேங்கிறேன், அரை மார்க்கில் போயிடுறேன், கால் மார்க்கில் போயிடுறேன், இந்த மாதிரி சக்ஸஸ் கிடைக்காதவங்க எல்லாருக்குமே வெற்றிகள் நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல இன்றைக்கு சுக்கிரன் அதி உயர் நிலையில மிக பிரமாதமான ஒரு அமைப்புல இருக்கிறார். ராஜயோகாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு 10ஆம் இடத்துல உயர்வான நிலைமையில இருக்கிறது. பணம் வரும் வழிகள் எல்லாத்துமே இன்னைக்கு திறந்து விடப்படக்கூடிய ஜீவன அமைப்புகள் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புன்னு காட்டுது. ஒரு விவசாயம் பண்றேங்க, சரியாவே இல்லைங்க, மண்ணை நம்பினவங்க பொண்ணை நம்பின மாதிரின்னு சொல்லுவாங்க, எனக்கு அது சரியா இல்லை. மழை வேண்டான்னு சொன்னா மழை பெய்யுது, மழை பெய்யணும்னு சொன்னா மழை பெய்ய மாட்டேங்குது. இப்படி கைக்கும் வாய்க்குமாகவே என்னுடைய விவசாயம் போய்கிட்டு இருக்கு. ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறேன், அந்த தொழில் எப்பதான் சக்சஸ் ஆகுமோ தெரியல. எனக்கும் தெரியும், விதை போட்ட உடனே அது மரமாயிடாதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் ஆச்சு, அது இன்னும் ஸ்டாண்டர்ட் ஆகலை, என்ன பண்றதுன்னு தெரியல என்கின்ற மாதிரியாக கடந்த 3 அல்லது 4 வருடங்களாக 2020லேருந்தே மிதுனராசிக்காரர்கள் நல்லா இல்லைன்றதான் உண்மை. ஒரு 5 வருடங்களாக ஒரு மாதிரியான தொல்லைகள் அல்லது வருமானம் இல்லாத நிலைமைகள்ல ஜீவன அமைப்புகளை மாத்திடலாமா, வேலையை விட்டுறலாமா, தொழிலை மாத்திடலாமா, வியாபாரத்தை விட்டுட்டு வேற ஏதாவது பண்ணலாமா, இதை விட்டுறலாமா என்கின்ற மாதிரியாக பணம் வரும் வழிகளில் குழப்பங்கள் தடைகள் இருந்து கொண்டிருக்கின்ற மிதுனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றிலிருந்து இந்த வாரத்திலிருந்தே அப்படியே படிப்படியாக நல்ல மாற்றங்கள் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு துணை வரக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. கூடுதலாக 9, 11ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. 4ஆம் அதிபதி இன்றைக்கு 9ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால அம்மா வழி சொந்தங்கள் அனைத்திலும் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகும். அம்மாவுடைய உடல்நிலை ரொம்ப சரியா இருக்கும். தாய் ஒரு ஏதாவது ஒரு சம்மதத்தை கொடுக்கல, கண்டிப்பாக அது கொஞ்சம் அது ஒரு மாதிரியாக உங்களுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு நல்ல உதவியை சம்மதத்தை தாயார் கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது. உண்மையை சொல்லப்போனால் கடகராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் தெய்வ நம்பிக்கை குறைஞ்சு போச்சு. ஒரு 2 வருஷமா இப்படி கஷ்டப்படுறேனே, சாமி கண்ணை திறக்காதா, சாமின்னு ஒன்று இருந்தால் நான் கெட்டதெல்லாம் பண்ணலையே, நல்லது தானே பண்ணேன், எனக்கு ஏன் இந்த மாதிரியான சோதனை என்கின்ற மாதிரியாக தெய்வத்தை நிந்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு கூட உண்மையிலேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய, எல்லாத்திலிருந்தும் சிக்கல்லிருந்து நீங்க வெளியே வரக்கூடிய, தெய்வ நம்பிக்கை அதிகமாகக்கூடிய, தெய்வ திருப்பணி போன்றவைகளை செய்யக்கூடிய, ஒரு கோவிலுக்கு போனேன், இதை செய்ய சொன்னாங்க, இதை நல்ல விதமாக செஞ்சு கொடுத்தேன், அல்லது ஒரு பாத யாத்திரை போகிறேன், அல்லது கங்கா யாத்திரை, இந்த மாதிரியான விஷயங்கள், அல்லது தெய்வத்திற்கு ஒரு நேர்த்தி கடனை செய்திருக்கிறேன், அதை செலுத்த போகிறேன் என்கின்ற மாதிரியாக தெய்வம் சார்ந்த விஷயங்கள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல 3ஆம் அதிபதியான சுக்கிரன் உச்ச நிலைமையில இருக்கிறார். உங்களுடைய முயற்சிகள்லாம் எதிர்பாராத விதமாக நல்லவதா நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உண்மையில 8 10 கூடியவர்கள் பரிவர்த்தனை ஆகிறது மிகப்பெரிய யோக அமைப்பு. அப்ப என்ன நடக்கும்? குருட்டு பூனை விட்டத்துல பாஞ்சதுன்னு சொல்றாங்கல்ல, நீங்க ஒண்ணுக்கு முயற்சி செய்ய அது வேற மாதிரி நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. நான் இதைத்தான் பார்த்தேன், ஆனா அது டக்குன்னு வேற மாதிரி ஆகி அவர் இப்படி சொல்லி இவர் இப்படி சொல்லி, ஆனா அது நல்லதா எனக்கு முடிஞ்சு போச்சு என்கின்ற மாதிரியாக நாம் ஒரு முயற்சியை செய்ய அது வேறொரு முயற்சியாக மாறி நல்லதாக முடிக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. இதுவரைக்கும் கை கொடுக்காத ஒரு அமைப்புகள், பங்குச்சந்தைன்னு சொல்றோம் இல்லையா, ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இனிமே அப்படியே சிம்மராசிக்காரர்களுக்கு படிப்படியாக உண்டாகும். எல்லாமே அப்படியே மெதுவாகத்தான் நடக்கும். எல்லா நிலைகள்லையும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வராத ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிறப்பான அறிமுகங்கள் வரக்கூடிய அமைப்பு. நம்மளை விட உயரத்தில் இருக்கக்கூடியவர்கள், நம்மளை விட அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க, நம்மளை விட பணம் பெரிதானவர்கள், யாராவது ஒருவருடைய தொடர்பு இந்த வாரத்திற்குள்ளேயே சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைத்து அதிலிருந்து முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு 7ஆம் இடத்துல உச்சன் என்கின்ற அமைப்பில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு இன்றைக்கு உண்டு. காதல் சக்சஸ் ஆகும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். ஏற்கனவே பிரிஞ்செல்லாமா நினைக்கிறவங்க எல்லாருக்குமே மறுபடியும் மனசு மாதிரி சேர்ந்துடக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. புத்திர பாக்கியம் கிடைக்கும். முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆகி போச்சு, முதல் திருமணம் இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சு, ஏன் தப்புலாம் கிடையாது, சம்மந்தப்பட்டவங்க தப்பு, ரொம்ப முடியாத வரைக்கும் இழுத்து இழுத்து பார்த்தேன், கடைசியில் அது ஃப்ளாப் ஆகி போச்சு. இப்போ ரெண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவங்களுக்கெல்லாம் நல்லதுகள் நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆண் பெண் அறிமுகங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். சிலருக்கு காதல் வரும். இந்த மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நண்பரை காதலராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, ஒரு தோழியை காதலியாக மாற்றக்கூடிய வல்லமையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனசை விட்டு அடுத்தவங்க கிட்ட பேசி ஒரு ப்ரொப்போசல்னு சொல்லுவோம் இல்லையா, உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாமா என்கின்ற மாதிரியாக தன்னுடைய விருப்பத்தினை நேர்மையான முறையில் தெரிவித்து எதிர்த்தரப்பிடமிருந்து சம்மதம் வாங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கன்னிராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு 6வது வீட்டில் சுக்கிரன் உச்சத்தை அடைந்திருக்கக்கூடிய, ராசிநாதன் உச்சத்தை அடைந்திருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு வேலை மாற்றம் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஒரு வியாபாரம் மாற்ற போகிறேன், தொழிலை விட்டுட்டு இப்படி பண்ண போகிறேன், அல்லது அந்த வியாபாரத்தில் ஒரு கிளை திறக்க ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ண போகிறேன், இந்த டீலர்ஷிப் எடுக்க போகிறேன், இதிலிருந்து இங்கே ஜம்ப் ஆக போகிறேன், எதை வேணாலும் செய்யுங்க. துலா ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு 2-3 வருஷத்துக்கு கோச்சார ரீதியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. பிறந்த ஜாதகத்தில் தான் ரொம்ப மோசமான தசாபுக்தின்னு சொல்லப்படுகின்ற 6-8 தசாபுக்திகள் நடப்பவர்களுக்கு தான் ஏதாவது ஒரு நிலையில கொஞ்சம் அப்படியே பின்னாடி கின்னாடி உதைக்கிற அமைப்புகள் இருக்குமே தவிர, மிக பெரும்பாலான ஒரு 90% துளாராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்னும் 3 வருடங்கள் கை கொடுக்கக்கூடிய எல்லாவற்றிலும் நிறைவுகள் இருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல ஆரம்பத்திற்கு ஒரு அச்சாரம் போடுகின்ற நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். மனசு கொஞ்சம் தைரியமாக இருக்கும், எதையும் சமாளிச்சுக்கலாம். கடனா கடன் கிடக்குது, நோயா நோயை பார்த்துக்கலாம், நமக்கு சரியாக போய்விடும், எதிர்ப்புகள் சரியாக இருக்கும் என்கின்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை உணர்வுகள் ஏற்படக்கூடிய சுப நாள் துலாத்திற்கு இன்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு 5ஆம் இடத்துல உச்சத்தில் இருக்கிறார். பிள்ளைகள் சம்பந்தமான விஷயத்துல இன்னைக்கு செலவுகள் இருந்தாலும் சந்தோஷ செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வெளிநாட்டுக்கு புள்ள போறார், வெளிநாட்டிற்கு ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் எடுக்கணும், பணம் செலவாகுது, பரவாயில்ல, புள்ள படிக்க போது, புள்ள வேலை செய்ய போது, போய் சம்பாரித்து எனக்குத்தான் அனுப்ப போகுது என்கின்ற மாதிரியாக எதிர்கால நன்மைகளுக்கு பிள்ளைகளுக்காக இன்றைக்கு செலவு செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு கல்வி கட்டணம் அல்லது பிள்ளைக்கு நகை எடுக்கிறேன், பிள்ளைக்கு ஒரு துணி எடுக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்றைக்கு செலவுகள் செய்யலாம் என்கின்ற சுப செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மிகச்சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்லேயும் இன்றைக்கு செலவுகள் இருக்கும். வீடு கட்டுவதற்காக ஒரு பிளான் போடுறது, அல்லது இருக்கிற வண்டி வாகனத்தை அப்படியே மாற்றிட்டு வேற நல்ல வண்டி வாகனம் வாங்கலாம் என்கின்ற அமைப்பும் இப்போது கண்டிப்பாக உண்டு. அனைத்து நிலைமைகளையும் ஒரு அதிர்ஷ்டமான சில சம்பவங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பாக அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பெண் வழி உறவுகளின் மூலமான ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பும் இன்னைக்கு உண்டு. சித்தப்பா வழியாக, அத்தை வழியாக, சித்தி வழியாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய சுபயோக நல்ல நாள் அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல உச்சம் என்கின்ற அமைப்பில் அடைஞ்சிருக்கிறார். அம்மா சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு எல்லாமே லாபகரமாக நடக்குங்க. அம்மா தந்த சொத்துக்களை வச்சு நான் வியாபாரம் பண்ணியிருக்கிறேன், அல்லது அம்மாவுடைய வீட்டை அடமானம் வச்சு ஒரு தொழில் பண்ணியிருக்கிறேன். ஒரு 2-3 வருஷமாக, குறிப்பாக போன வருஷம் சுத்தமாக நல்லா இல்லை, 2024 என்னை போட்டு பெரட்டி எடுத்துருச்சு.
வீட்டை மீட்க முடியுமான்னு தெரியல, அம்மாவுக்கு அந்த அமைப்பை திருப்பி கொடுக்க முடியுமான்னு தெரியல, பொது சொத்து 4 பேர் சேர்ந்த அமைப்பை சேர்த்து வச்சு என் மேலே நம்பிக்கை வச்சு அம்மா கொடுத்தாங்க, அந்த பேச்சை சொல்லை காப்பாற்ற முடியுமான்னு தெரியல, இந்த மாதிரியான குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே கவலைப்படாதீங்க. அம்மாவுடைய சொத்துக்கள், அம்மாவுக்கு நீங்கள் கொடுத்த ப்ராமிஸ் எதுவும் கெட்டு போகாது, கண்டிப்பாக திருப்பி கொடுக்க முடியும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சுகஸ்தானத்தில் இன்றைக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார் இல்லையா, சுக அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உங்களுக்கு மனசுக்கு என்ன பிடிக்குமோ அது இன்னைக்கு நடக்கக்கூடிய அமைப்பு, மனதுக்கு பிடித்தவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, ஏதேனும் ஒரு நிலையில ரிஸ்க் எடுத்தாலும் கூட இது சரியாக போகும், சரியாக வரும் என்கின்ற தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய சிறப்பு நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 5, 10ன்னு சொல்லப்படக்கூடிய ஜீவன அதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு 3ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். தொழில் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் கற்கள் சம்பந்தப்பட்ட, டைல்ஸ் சம்பந்தப்பட்ட, வெள்ளை நிறம் சம்பந்தப்பட்ட, வெள்ளி உலோகம் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகளை கொண்டிருக்கக்கூடிய எல்லாருக்குமே இன்றைக்கு மிக நிறைவான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. யாராவது ஒருத்தரோட சேர்ந்து ஒரு தொழில் பண்ணலாமா? செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மற்றவர் நம்மளை ஏமாத்திருவாரா? அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஏற்கனவே கொஞ்சம் உஷாராக தான் இருப்பீங்க. நல்லவனுக்கு நல்லவன் நான், கெட்டவனுக்கு கெட்டவன் நான் என்கின்ற எண்ணம், என்கின்ற கொள்கை கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆகவே உங்களை யாரும் அவ்வளவு சுலபமாக ஏமாற்றி விட முடியாது. கடந்த 5 ஆண்டுகளாக 2020ஆம் ஆண்டிலிருந்து பலிக்காத தொழில் முயற்சிகள் எல்லாமே பலிக்கக்கூடிய தன்மை இப்போது மகர ராசிக்காரங்களுக்கு வந்துருச்சு. ஜாம் ஜாம்னு சக்ஸஸாக இருக்க போறீங்க. அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல இன்னும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஓஹோன்னு இருக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு. ஒரு 70 வயது 60 வயதானவருக்கு கூட ஒரு 10 வயது இறங்கினார் போல இளமை தோற்றம் வரக்கூடிய நல்ல நாளுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே படிப்படியாக முன்னேற்றம் வரக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு தன வீட்டில் உச்சமாக இருக்கக்கூடிய பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. தர்மஸ்தானம் தர்மாதிபதி இன்றைக்கு 2ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். ஆக எல்லா நிலைமைகள்லையும் கடந்த 2 அல்லது 3 வருடமாக ஜென்மச்சனியின் ஆதிக்கத்தினால் நல்லவைகள் நடக்காதவர்களுக்கு இன்றைக்கு தொழில் நிலைமைகள் நல்லா இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பணம் எதுலங்க வருது? நமக்கு வேலை செய்யறதுனாலேயோ தொழில் பண்றதுனாலேயோ வியாபாரம் பண்றதுனாலேயோ ஏதோ ஒரு அமைப்புல வருது இல்லையா? ஜீவன அமைப்புகள் எல்லாம் வலுவாக இருக்கக்கூடிய தன்மை. கும்பராசிக்கார விவசாய பெருமக்கள் எல்லோருக்குமே நிலம் நம்மை கைவிடாது என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
பணப்பயிர்னு சொல்லப்படக்கூடிய கரும்பு போன்ற அமைப்புகள், எண்ணெய் வித்துக்கள், நிலக்கடலை போன்றவைகளை பயிரிட்டு இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே கடந்த காலத்துல இருந்து வந்த சோதனைகள் எதுவும் இல்லாம இனிமே வாழ்க்கையை சுமூகமா நடத்திடலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கும்பராசிக்காரர்களுடைய வீடுகளில் மங்கள விஷயங்கள் நடக்கக்கூடிய முதன்மை நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். இன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு பூப்புனித நீராட்டு விழா, வளைகாப்பு இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நிறைவாக நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான சுக்கிரன் ராசியிலேயே இன்னைக்கு உச்சத்தை அடைந்திருக்கிறார். பொதுவாகவே அட்டமாதிபதி ராசியில இருந்தா நம்பர் 2ன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மாதிரியான வழிமுறைகள், எண்ணங்கள் நம்ம மனசுல வரும் அப்படிங்கிறது ஜோதிட பலன். ஆனா உண்மையிலேயே அட்டமாதிபதி சுபராக இருந்தா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வராதுங்க. ஏற்கனவே நல்லவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக, மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவராக இருக்கக்கூடிய எல்லா மீனராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு சுக்கிரன் எட்டம் லக்னத்துல ராசியில உச்சமாக இருந்தாலும் கூட பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறார் இல்லையா, ராசிநாதன் வலுவாக இருக்கிறார் இல்லையா. ஆக எல்லா நிலைமைகளையும் சாந்தி என்கின்ற ஒரு மன அமைதி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடந்த காலத்துல சோதனைகளை மட்டுமே அனுபவித்தவர்கள், ஒரு இணையம் சார்ந்த விஷயத்துல ஏமாந்துட்டேன், அல்லது இன்னொருவர் ஒரு நிலையில ஒரு பெண்ணின் அறிமுகத்தின் மூலமாக ஏமாந்துட்டேன், சித்தி சித்தப்பா மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு, அம்மாவே கொஞ்சம் நம்மக்கிட்ட வந்து ஒரு மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க, அதை நம்மளால செய்ய முடியல, இந்த மாதிரியான பெண்கள் சார்ந்த அமைப்புகள், பெண்கள் சார்ந்த துறையின் அமைப்புகளில் ஏமாற்றத்தை அடைந்திருந்த மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அந்த ஏமாற்றத்திலிருந்து படிப்படியாக 2 மாசத்திற்குள்ள வெளியே வருவதற்கான முதன்மை பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக, ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சரியான ஒரு விளக்கமாகவே இது இருக்கும். அமாவாசையில பிறந்தவங்க எதனா தப்பு பண்ணா மாட்டிக்க மாட்டாங்க, பௌர்ணமியில பிறந்தவங்க தப்பு பண்ணா மாட்டிக்குவாங்க. ஏன்னா பௌர்ணமியில பிறந்தவங்க எதையுமே வெளிப்படையா பேசக்கூடியவங்க, தானே உளறிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு நீண்ட சந்தேகத்தை இன்னைக்கு ஒரு நேயர் எழுப்பியிருக்கிறார். உண்மையிலே ஐயா, அமாவாசையில் பிறப்பது என்பது சந்திரன் இருளாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையில பிறக்கிறது. பொதுவாக அமாவாசையில பிறந்தா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மையிலேயே பொதுவான ஒரு பலன்தான். அமாவாசையில தியாகிகளும் பிறந்திருக்கிறார்கள், சாதனையாளர்களும் பிறந்திருக்கிறார்கள், எல்லா நிலைமையிலையும் உயரத்திற்கு போனவர்கள் அமாவாசையிலையும் பிறந்திருக்கிறாங்க, பௌர்ணமியிலையும் பிறந்திருக்கிறாங்க. பௌர்ணமி என்பது என்ன? ஒளி உச்ச நிலையில சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பௌர்ணமியில பிறந்தவங்க திட மனது கொண்டவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்றது கரெக்டு. அதாவது ஒரு வெள்ளந்தியா இருப்பாங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. அதுக்காக அமாவாசையில பிறந்தவங்க யாரையும் ஏமாத்துவாங்களா? இல்லைங்க. இந்த பௌர்ணமி அமாவாசை அமைப்புன்னு சொல்லப்படக்கூடிய பௌர்ணமினா சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேராக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலைமை.
அமாவாசைனா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலைமை ஜாதகத்துல. இப்ப இந்த அமைப்பு அவருடைய லக்னத்திற்கு என்னவாக இருக்கிறது? ஒருவேளை அமாவாசை என்று அவர் பிறந்திருந்தாலும் கூட இந்த சூரிய சந்திரர்களோடு சுக்கிரன் இணைந்திருக்கிறாரா அல்லது குரு பார்க்கிறாரா? குருவோ சுக்கிரனோ அங்கே இணைஞ்சிருக்கிறாங்க, குரு பார்க்கிறாங்கன்னு வைங்க. சூரியனை குரு பார்த்துட்டாலே அது ஒரு சிவராஜ யோகம் என்று சொல்லப்படக்கூடிய தலைமை தாங்கக்கூடிய தன்மைகள் வரக்கூடிய அமைப்பும் உண்டு. அமாவாசையாக இருக்கக்கூடிய சந்திரன் எப்படி இருக்கிறாருன்றதையும் பார்க்கணுமே. ஜோதிடம் நீண்டுகிட்டே போயிடும். அமாவாசையாக இருப்பது வைகாசி அமாவாசையாக இருந்தால் அன்னைக்கு ரிஷபராசியாக, அந்த ரிஷபராசியில சந்திரன் இருப்பார். வைகாசி அமாவாசை அன்னைக்கு அந்த சந்திரன் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் வைகாசி மட்டுமில்லை, ஆடி அமாவாசை அன்றைக்கு சந்திரன் ஆட்சியாக இருப்பார், அன்றைக்கும் சந்திரன் வலுத்திருப்பார். ஆக இந்த மாதிரி அமாவாசை தோஷத்திற்கும் மேஷத்திலோ கடகத்திலோ ரிஷபத்திலோ ஆவணி மாதம் என்று சொல்லப்படக்கூடிய சிம்மத்திலோ சூரிய சந்திரர்கள்ல ரெண்டு பேர்ல யாராவது ஒருவர் ஆட்சி உச்சமாக இருக்கக்கூடிய அமாவாசையில பிறந்தவர்களுக்கு தோஷம் இல்லைன்னு சொல்லப்படுது. அப்ப நிறைய விளக்கங்கள் கண்டிப்பாக இதுல சொல்லணுங்க. சுருக்கமா உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, அமாவாசையில் ஒருவர் பிறந்திருந்தால் கொஞ்சம் மனம் சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுக்குவதற்கு ஒரு தடுமாற்றம், தடை, ஒரு மாதிரியான அமைப்புகள்ல இருக்கும்னு ஒத்துக்கலாம். ஆனா அதை கூட சுபத்துவமாக சுக்கிர குரு தொடர்புகள் இருக்கும்போது ஜாம் ஜாம்னு பௌர்ணமியில பிறந்தவங்க மாதிரி அவங்க முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதனால இவர் தவறு செய்வார், அவர் தவறு செய்வார், அவர் தவறு செஞ்சா இவர் மாட்டிக்குவார் அப்படிங்கிறது இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில நடப்பது அல்ல. தவறு செய்கிறீர்களா என்பதும் தவறு செய்து மாட்டிக்கொள்கிறீர்களா என்பதும் தசாபக்திகளின் மற்றும் லக்ன அமைப்புகளையும் மறப்போது. ஒருவர் எப்பவுமே சீட்டிங் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. சீட்டிங் பண்றதுக்கான கிரகம் சனி. அவருடைய ராசி லக்னத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறது சனின்றது அர்த்தம். லக்னத்தை சனி இருப்பவர்கள் லக்னத்துல சனி பார்ப்ப, சனி லக்னத்தை பார்க்கிறவங்களுக்கு பொதுவாக ஏமாற்றுகின்ற குணம் இருக்கும். ஆனாலும் இதற்கும் விதிவிலக்கு உண்டுன்னு சொல்லிடுவேன். அந்த சனி சுபத்துவமாக இருந்தால் அந்த குணம் இருக்காது. ஐயா எனக்கு லக்னத்துல சனி இருக்குங்க, நான் யாரையுமே ஏமாத்தலைங்க, இது வரைக்கும் என்னத்தாங்க மற்றவங்க ஏமாத்திருக்கிறாங்க. உண்மை, உங்களுடைய லக்னத்தில் இருக்கக்கூடிய சனி சுபத்துவமாக குருச்சுக்கிர தொடர்புகள்ல இருக்கும். ஆகவே இந்த ஏமாற்றுதல் ஏமாறுதல் என்பது லக்னம் மற்றும் 6, 8 தசாபுக்தி அமைப்புகளின் அடிப்படையில தான் நடக்குமே தவிர, இப்படி ஒருவர் அமாவாசையில பிறந்திருந்தா தப்பு செஞ்சாலும் மாட்டிக்க மாட்டார், பௌர்ணமியில பிறந்திருந்தா தப்பே பண்ண மாட்டார், அல்லது தப்பு செஞ்சா மாட்டிக்குவார். இந்த மாதிரியான நிலைகள் ஜோதிடத்தில் பொத்தாம் பொதுவானவைகள். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சுபத்துவ பாபத்துவ அடுக்குகளை வைத்து தாங்க கண்டிப்பாக பலன் சொல்ல முடியும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.